காய்ஸ், இன்றைக்கி நான் வந்து புடலங்காய் பொரியல் பண்ண போகிறேன். ரொம்ப easy. Five minutes to ten ten to five மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என் சட்டியை போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன். நான் யூஸ் பண்ணுறது நல் நான் யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். ஒரு பக்கம் புடலங்காவை நல்லா வெட்டி பொடுசாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறேன். தண்ணி தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் வெட்டியிருக்கிறேன், பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான் நான் எடுத்துருக்கிறேன். தாளிப்பு நான் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி பண்ணுறேன்னு. எண்ணெய் சூடாகுது. சூடான பிறகு நம்ம கடுகு போடுறோம். கொஞ்சம் கடலைப்பயிறு போட போகிறோம். இப்போ தான் எண்ணெய் பொரிக்குது, கடுகு பொரிக்குது, எண்ணெய் சூடாயிட்டு வருது. நல்லா சூடான பிறகு நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். பச்சை மிளகாவும் போட்டுடுறோம் நம்ம அது கூடயே. அப்போ தான் காரம் கொஞ்சம் நம்மளுக்கு இறங்கும். வெங்காயத்தோடலாம் மிக்ஸ் பண்ணும் போது, காய் போடும் போது காரம் கொஞ்சம் நம்மளுக்கு லைட்டாக தெரியும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன். இது நல்லா கொஞ்சம் செவந்த உடனே நம்ம காய் போட போகிறோம். இது கொஞ்சம் டூ மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம காய் போடுறோம். இப்போ எல்லா காயும் போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைக்க போகிறேன்.
ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். மூடி போட்டு வச்சோன்னே இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நீங்கள் ரைஸில் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். வெறுசாக கூட ஸ்பூன் போட்டு ஒரு பவுலில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அவ்வளோ நல்லது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.